இன்றைக்கு பாலஸ்தீனர்கள் என்பவர்கள் பெலிஸ்தியர்கள் அல்ல. நான் எனது பிரசங்கங்களிலே சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். பாலஸ்தீனர்கள் என்பவர்கள் அராபியர்கள். பாலஸ்தீனா என்று ஹெட்ரியன் என்கின்ற ஒரு ரோம பேரரசன் பெயர் மாற்றினானே அன்றி பாலஸ்தீனர்கள் என்ற ஒரு மக்களே கிடையாது. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை அவ்வப்போது தண்டித்ததுண்டல்லவா? அந்த வகையில் கிபி 70 இஸ்ரவேலை விட்டு துரத்தப்பட்ட இஸ்ரவேலர்கள் 1948 அவர்களுக்கு ஒரு நாடாக ஒரு பகுதி கிடைத்தது. அந்த இடைப்பட்ட 1878 ஆண்டுகளில் எத்தனையோ சம்பவங்கள் நடந்தன. அதிலே ஒன்றுதான் வணிகத்துக்காக அங்கு வந்த வட அராபியாவை சேர்ந்த அராபிய வணிகர்கள். அவர்கள் பிற்காலத்தில் தங்களை பாலஸ்தீனர்கள் என்று அழைத்து கொண்டு இன்று வரை பாலஸ்தீனர்கள் என்று இருக்கிறார்கள். இப்போ 1948க்கு பிறகு இஸ்ரவேலர்கள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி வந்தார்களே ஒழிய இன்னொருவருடைய தேசத்துக்கு அவர்கள் வந்து யாரையும் ஆக்கிரமிக்கவில்லை. தங்களுடைய தேசத்துக்கு திரும்பி வந்த பொழுது அங்கு ஏற்கனவே கத்தோலிக்கர்களும் பாலஸ்தீனர்களும் வாழ்ந்து கொண்டிருந்ததைக் கண்டு இவர்கள் இரு சாராரில் யாரையுமே இன்று வரை அவர்கள் துரத்தவும் இல்லை. நாங்கள் எங்கள் தேசத்திலே வாழுவோம், இங்கு வந்து விட்டோம், நீங்களும் வாழுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பாலஸ்தீனர்களில் ஒரு சிறுபான்மையினர், எல்லாரும் அல்ல, இஸ்ரவேலர்கள் இங்கு இருக்கக்கூடாது என்று போராடுகிறார்கள். ஹமாஸ் என்பவர்கள் பாலஸ்தீனர்களாய் இருந்தாலும் அவர்கள் பாலஸ்தீனர்களுடைய பிரதிநிதிகள் அல்ல. ஹமாஸ் என்பவர்கள் பயங்கரவாத கூட்டம், பாலஸ்தீனர்களையே பலியெடுக்கின்ற ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம். இன்று கடந்த வருடம் 2023 அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து இன்று வரை நடைபெற்று கொண்டு வருகின்ற அந்த யுத்தம் இஸ்ரவேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் தானே ஒழிய இஸ்ரவேலுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையிலே அல்ல. ஆகவே இன்று சில ஊழியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், நான் பாலஸ்தீனர்களை ஆதரிக்கிறேன், நான் இஸ்ரவேலர்களை ஆதரிக்கிறேன் என்று சும்மா சொல்லுவதை விட்டுவிட்டு கொஞ்சம் சரித்திரத்தையும் ஆராய்ந்து பார்த்து சரியானதை பற்றி கொள்ள வேண்டும். இப்போ நான் இஸ்ரவேலை நேசிக்கிறேன், இஸ்ரவேலை ஆதரிக்கிறேன், அதற்காய் நான் பாலஸ்தீனர்களின் எதிரி அல்ல. பாலஸ்தீனர்களில் எத்தனையோ நண்பர்கள் எனக்கு உண்டு.
ஆகவே இதை நாம் ஒழுங்காய் புரிந்து கொண்டால் சரி. அப்போ அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி 2023 ஹமாஸ் இஸ்ரவேலுக்குள்ளே நுழைந்து ஒரு சில குடியிருப்புகளை தாக்கி ஆயிரக்கணக்கானோரை பச்சை பச்சையாய் கொலை செய்து பெண்களை பாலியல் வன்புறவுக்குள் தள்ளி குழந்தைகளை அப்படியே கொன்று நாய்களை கூட சுட்டு கொன்று ஆயிரக்கணக்கானோரை பணைய கைதிகளாய் பிடித்து கொண்டு போனார்கள். மறுநாளிலே 8ஆம் திகதியிலே இருந்து இன்று வரை வடக்கிலே இருந்து ஹெஸ்புல்லா இஸ்ரவேலின் வட பகுதியிலே இருக்கின்ற கிராமங்களை தாக்கி கொண்டு வருகின்றது. அப்போ அவர்களுடைய கோரிக்கை என்னவென்றால், இஸ்ரவேல் காசாவை தாக்குவதை நிறுத்தி காசாவை விட்டு இஸ்ரேலிய இராணுவம் IDF வெளியே போக வேண்டுமா. அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது.